வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
இந்திய நாட்டின் விடுதலைக்காக,
இந்திய நாட்டின் விடுதலைக்காக
போராடிய வீரர்களுக்கு,
போராடிய வீரர்களுக்கு
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
இந்திய நாட்டின் விடுதலைக்காக,
இந்திய நாட்டின் விடுதலைக்காக
மா வீரர்களுக்கு ஆயுதம் கொடுத்த,
மா வீரர்களுக்கு ஆயுதம் கொடுத்த
மன்னர் பாண்டியபதியை,
மன்னர் பாண்டியபதியை
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
79வது ஆண்டு சுதந்திர தின விழாவை நாடு முழுக்க இந்திய மக்களாகிய நாம் வெகு சிறப்பாக மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் தன் உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம் செய்து கொண்டு இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே இப்படிப்பட்ட ஒரு மன்னர், இந்தியாவினுடைய விடுதலை போராட்டத்துக்கு முக்கிய பங்காற்றியவர் ஐயா பாண்டியபதி தேவர்மாறன் அவர்கள். அவர்களுடைய நினைவிடம் இன்று ஒரு பள்ளி நிர்வாகத்தால் ஆக்கிரமிப்பு செய்து இந்த சமூகத்தினுடைய, இந்த இந்திய நாட்டினுடைய விடுதலை வீரரை மறைக்கும் வண்ணமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த கடந்த 2 ஆண்டுகளாக பாண்டியபதி தேர்மாறன் மீட்பு குழு என்ற ஒரு இயக்கத்தை நாங்கள் கட்டமைத்து பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு அரசியல் தலைவர்கள் எங்களோடு தோளோடு தோள் நின்று இந்த மன்னருக்கு, இந்த இந்திய விடுதலை வீரருக்கு இந்த இடத்தில் ஒரு மணிமண்டபம் கட்ட வேண்டும். மத்திய அரசானது நமது மன்னர் அவர்களை சுதந்திர போராட்ட வீரராக அறிவித்த பின்பும் இன்றும் இந்த மாநில அரசானது இந்த மன்னரையும் இந்த விடுதலை போராட்ட வீரரை இன்று வரை அங்கு அங்கீகரிக்காமல் இருப்பது ஏன்? அப்போ நீங்க வந்து இந்திய விடுதலை வீரர்களை புறக்கணிக்கிறீர்களா அப்படிங்கிற கேள்வி இந்த நாட்டு மக்களிடம் ஒரு கேள்வியாக இருக்கிறது. அவர் செய்த தியாகங்கள் எண்ணற்ற தியாகங்கள். வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுக்கும் மாமன்னர் மருது சகோதரர் அவர்களுக்கும் தன்னுடைய சொந்த நிலபலங்களை விற்று அவர்களுக்கு போரிடுவதற்கு ஆயுதங்களும் ஆயுத பொருட்களும் வழங்கி இந்த விடுதலைக்காக போராடிய ஒரு மாவீரனுடைய நினைவிடம்தான் இது. இந்த பள்ளி நிர்வாகமானது இந்த அடையாளத்தை மறைக்க சதித்திட்டம் தீட்டிக் கொண்டே வருகிறது. இதுக்கு ஒரு சில அரசியல்வாதிகள் துணை போகிறார்கள்.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்குள் மன்னர் பாண்டியபதி அவர்களுடைய நினைவிடத்திற்கு தமிழக அரசு சரியான தீர்வு சொல்லாவிட்டால் வரக்கூடிய காலங்களில் மற்ற அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்து இந்த விடுதலை போராட்ட வீரருக்கு இந்த மணிமண்டபம் கட்டுவதற்கு எங்களோடு துணை நிற்கும் சமுதாய பொறுப்பாளர்கள், மற்ற அமைப்பினுடைய பொறுப்பாளர்கள், அரசியல் பிரமுகர்கள் அனைவரும் எங்களோடு தோள் நிற்பார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அதனால் வரக்கூடிய காலங்களில் டிசம்பர் 13 மன்னருடைய ஜெயந்தி விழாவை தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சமூக மக்களையும் இணைத்து ஒரு மாபெரும் விழாவை நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். அதனால் அதற்கு முன் இந்த அரசு இந்த பாண்டியபதி மன்னர் இந்த இந்திய விடுதலை வீரருக்கு சரியான தீர்வை சொல்ல வேண்டும். பல மனுக்கள், பல கோரிக்கைகளை நாங்கள் இந்த அரசுக்கு இங்கே உள்ள சட்டமன்ற உறுப்பினர், இங்கே உள்ள அதிகாரிகள் பல்வேறு வகைகளில் நாங்கள் தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒரு வகையில் இதை தடுக்க வேண்டும் என்று சூழ்ச்சி செய்கிறார்கள். எங்களை தடுக்க முடியாது. எங்களை நீங்கள் ஒடுக்க நினைத்தால் நாங்கள் வெகுண்டு எழுந்து வருவோம். அதனால் விரைவில் மன்னருக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும், அதுவும் அரசே கட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்ட எனது அன்பு சகோதரர்கள் சகோதரிகள் அவர்களுக்கும் பாண்டியபதி மருதவர்கள தலைமைச் சங்கத்தின் சார்பில் எனது நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.